சார் வணக்கம். அதாவது இப்போ கியூபிக்கில் வந்து நம்ம எப்படி ஆடு பார்க்குறது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா cubic.club. இது ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹோம் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஹோமில் வந்து ஆடு பார்க்கணும். மொத்தம் 2 வெப்சைட்டில் 18 ஆடு 18 ஆடு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஹோமில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆடு பார்த்துருங்க. இப்போ morning evening, morning lunch evening சொல்கிறாங்களே, அது மாதிரி ஈச் 2 ஆடு நீங்கள் வந்து மார்னிங் பார்த்துருங்க. அதேமாதிரி லஞ்சில் ஈச் 2 ஆடு பார்த்துருங்க. ஈவினிங் அதுமாதிரி ஈச் 2 ஆடு பார்த்துருங்க. உங்களால் லஞ்சில் பார்க்க முடியலன்னா ஈவினிங் சேர்த்து பார்த்துருங்க. இல்லை மார்னிங் பார்க்க முடியலன்னா லஞ்சில் சேர்த்து பார்த்துருங்க. ரெண்டு வேலையுமே பார்க்க முடியல அப்படின்னா வேறு வழியே கிடையாது. ஏதாவது ஒரு வேலை நீங்கள் 36 ஆடு உட்காந்து பார்த்துருங்க. இதுதான் விஷயம். நம்மளால் முடியலன்னாக்கா விட்டுற வேணாம். 3 வேலையும் முடியுதுன்னா 3 வேலையும் டிவைட் பண்ணி பார்க்கறது பெஸ்ட்டு. இல்லைன்னா ஏதாவது 2 வேலை பார்க்கறது பெஸ்ட்டு. இல்லை ஒரே வேலையில் வேறு வழியெல்லாம் பார்த்துடலாம். அதனால் நம்மளுக்கு வந்து எந்த விதத்துலையும் லாஸ் கிடையாது. அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு இன்கமாக அது வருமோ வந்துடும். ஓகேவா? மிஸ் பண்ண வேணாம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம ஹோமில் cubic.club open பண்ணி ஹோமில் போனீங்கன்னா ஆடு பார்க்கணும். ஃபஸ்ட்டு எங்கெங்கே பார்க்கணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி பார்க்கறதுன்னு சொல்கிறேன். ஹோமில் 2 ஆடு நீங்கள் பார்த்துடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோமில் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லிட்டினானஸ் இருக்கு இல்லையா, அதில் ஓப்பன் பண்ணி 2 ஆடு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போப்போ மாஸ் டாஸ்கில் போனீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். போப்போ மாஸில் 2 ஆடு. அதுக்கப்புறம் இப்போ நியூவாக ஆட் பண்ணியிருக்காங்க குரம்பி குக், அதில் வந்து 2 ஆடு நீங்கள் பார்த்துடணும். அது வந்து ஒரு ஆடோ இல்லை 2 ஆடோ சொல்கிறாங்களே, அதை நம்ம பார்த்துடணும். ஓகேங்களா? அடுத்தது டாஸ்க் வந்து இப்போ நம்ம cubic.clubலேருந்து அடுத்து cubic.com போவோம் இல்லையா, ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் டாஸ்க்கு பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் டாஸ்க் பார்த்தா போதும். இப்போ ஃபஸ்ட்டு cubic.club பார்க்க போகிறோம். டாஸ்க்கை நீங்கள் இங்கே பார்த்து முடிச்சிடலாம். இல்லை இங்கே பார்க்க முடியலன்னா அங்கே கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஏதாவது ஒரு இடத்துல டாஸ்க் இந்த 7 டாஸ்க்கை நீங்கள் பார்த்தா போதும். இதெல்லாம் எப்படி பார்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். அடுத்தது இதெல்லாம் ஏரோ மார்க் போட்டுரும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் போட்டுருக்கு. இது எல்லாமே நீங்கள் 7 டாஸ்க்கு நீங்கள் பார்க்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதை முடிச்சிட்டிங்க, ஒரு சைட்டில் முடிச்சிட்டிங்க. நேராக போயிட்டு cubicclub.comக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். இதுலேயே கொடுத்துருப்பாங்க இன்னொரு வெப்சைட்டோடைய லிங்க் இதுலேயே கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு போனீங்கன்னாக்கா அந்த வெப்சைட் லிங்க் இதில் கொடுத்துருப்பாங்க. அதனால் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தனித்தனியாக ஓப்பன் பண்ண இதுலேருந்தே போய்க்கலாம். இதில் பார்க்க வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக இதில் டச் பண்ணி அடுத்த சைட்டுக்கு நீங்கள் போய்க்கலாம். அடுத்த சைட்டு போனீங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகிடும். சைட்டு மாறிடுச்சு பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகிடும். அதுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் ஹோம் பார்க்கணும். ஹோமில் அதில் பார்த்த மாதிரி 2 ஆடு. அடுத்தது டாஸ்க்கு போனீங்கன்னா இதில் லிட்டின் அனஸ் 2 ஆடு, போப்ப மாசு 2 ஆடு.
குரம்பி குக் வந்து 2 ஆடு. ஓகேங்களா? பார்த்துறீங்க. இந்த ஸ்லைடு பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னா சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. கியூபிக் கிளப்பில் நீங்கள் 2 2 ஆட் ஏச் பார்க்கணும், டிட்டினானாஸில் ஒன்று ஒன்று பார்க்கணும், குரம்பி குக்கில் வந்து ஒன்று ஒன்று பார்க்கணும், போப்பமாஸில் ஒன்று ஒன்று பார்க்கணும். அதேமாதிரி cubicclub.comல என்னென்ன பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து 3 வேலையும் பார்க்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? இப்போ டைரெக்டாக நம்ம சைட்டுக்கு போயிடலாம். ஹோம் பேஜில் எப்படி ஆடு பார்க்குறது ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹோம் பேஜ் நீங்கள் இப்போ ஹோம் பேஜை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இதை வருது பாருங்கள். ஒன் வின் வருது இல்லையா? இது ஒரு ஆடு. இதை நான் ஒரு ஆடு மட்டும் தான் உங்களுக்கு சாம்பிள் இதில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை டச் பண்ணுறீங்க. ஹோமில் போகும்போது இது மாதிரி வந்துன்னா அதை டச் பண்ணிவிட்டு அது லோட் ஆகும். லோட் ஆகி இதுமாரி வந்தோடனே ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் அப்படியே இப்படி தள்ளி பாருங்கள். அடுத்தது ஏதாவது ஒரு கேமை வந்து டச் பண்ணி அது உள்ளே போங்க. அது உள்ளே போனீங்கன்னா லோடாகி அந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுமாரி லோடாகி ஓப்பன் ஆகிற வரைக்கும் ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். மறுபடியும் இதை சும்மா பார்த்துட்டு மறுபடியும் பேக் வந்துட்டு இன்னொரு கேம் அதிலே சும்மா டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதுமாரி வந்ததுனாக்கா க்ளோஸ் பண்ணி விட்டு அப்படி வெயிட் பண்ணுங்கள். இப்படியே வரும், இப்படி பாருங்கள். அதுமாதிரி 2 ஓப்பன் பண்ணிட்டு பேக் வந்துடுங்க. அவ்வளோதான். இது இந்த ஆடை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்த ஆடு நம்ம இப்படி ஸ்க்ரோல் பண்ணால் வரும். வரலனாக்கா இதுமாரி மேலே பாப்பப் இந்த வியூ ஆல் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணால் கூட உங்களுக்கு அடுத்து இன்னொரு ஆடு ஃப்ரெஷ்ஷாகி சிம்பிளாக மேலே ஒரு சின்னதாக ஒரு ஸ்கொயர் டேபிள் அதே வந்து பாருங்கள், ஆடு மாடுலாம் போட்டு அதுமாரி அதை டச் பண்ணாலும் அது ஒரு ஆடு கணக்கு தான். அதை டச் பண்ணிவிட்டு அதனோட டீட்டெயிலாம் பொறுமையாக அப்படி தள்ளி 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 அப்படியே பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு பேக் வந்துட வேண்டியதான். உங்களுக்கு 2 ஆடு இதில் நீங்கள் பார்த்துட்டு தான் கணக்கு வந்துடும். ஓகேவா? அடுத்தது லிட்டினானஸ் போகணும் இல்லையா? லிட்டினானஸில் மைன் டச் பண்ணிங்கன்னா டாஸ்க் வரும். டாஸ்கில் போனீங்கன்னா இப்படி தள்ளினீங்கன்னா அங்கே லிட்டினானஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா இந்த சைட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் 2 ஆடு பார்க்கணும்னு வச்சுங்க. இதில் 2 ஆடு பார்க்க போகிறீங்கன்னா அப்படியே தள்ளினீங்கன்னா இந்த நியூஸ் அப்படியே பொறுமையாக பார்த்து தள்ளினீங்கனாக்கா இங்கே வரும். இதில் அது பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் அந்த சைட்டு ஒரு டைம் ஓப்பன் ஆச்சுன்னா அந்த சைட்டை கொஞ்சம் போய் நீங்கள் பார்க்கலாம். இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வருதுனாக்கா 10 செகண்ட் வெயிட் பண்ணிட்டு பேக் வந்துடலாம். இது ஒரு ஆடு உங்களுக்கு கணக்கு வந்துடும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா வரும். இது மாதிரி வருது பாருங்கள், பின்னப்பு. இது ஒரு இதுதான் முக்கியமான ஆடு. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் கேம்லாம் ஓப்பன் ஆகும். அந்த கேமில் ஒரு 2-3 கேம் விளாண்டுட்டு வந்துட வேண்டியதான். ஒரு 2-3 செகண்ட் இதுமாரி வரும். இது ஓப்பன் ஆன உடனே மேலே இன்ட்டு இருக்கு இல்லையா, இன்ட்டு, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் சைட் ஓப்பன் ஆகும். சும்மா இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் எதை வேணால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சும்மா இதில் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே டெமோ கேமு ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா டெமோ கேம் டச் பண்ணிங்கன்னா அது லோட் ஆகி வரும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஜஸ்ட்டு ப்ளே டச் பண்ணுங்கள், பேக் வந்துடுங்க. அவ்வளோதான். டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ரியலாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? அப்படியே ஒரு 20-30 செகண்டு, முடிஞ்ச ஒரு நிமிஷம் கூட அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேக் வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லிட்டினானாஸில் கிட்டத்தட்ட நம்ம 2 ஆடு பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுதான் லிட்டினானாஸ். அடுத்தது போப்போ மாஸு. போப்போ மாஸில் எப்படி பார்க்குறது? அதுவும் சேம் தான், இதே தான். போப்போ மாஸில் போனீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆடு வரும். நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ நம்மளுக்கு அமௌண்ட்டு வரதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குதுங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இது வந்து ஒரு மெயின் ஆடு, ஒன் வின் வருது இல்லையா, அது ஒரு மெயின் ஆடு. இதை டச் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். இந்த ஒன் வின்னோடைய கேம்லாம் ஓப்பன் ஆகும். இந்த கேம்லாம் நீங்கள் அப்படியே பொறுமையாக வாட்ச் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு 2 கேமை சும்மா அப்படி டச் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். அந்த கேமில் வந்து லோடை வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ரெஸ் டு எனி ஸ்டார்ட்னு கேட்குது. சும்மா டச் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இது வந்து ரவுண்டாக இருக்குது பாருங்கள், டச் பண்ணால் அப்படி ஓடும். சும்மா ஒரு ரெண்டு தடவை டச் பண்ணிவிட்டு ஓகே, நீங்கள் பேக் வந்துடலாம். அதுமாரி ஒரு கேம் 2 கேம் டச் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பேக் வந்துடுங்க. இப்போ ஒன்று பார்த்தாச்சு. அதுமாரி இதில் இன்னொரு ஆடு தள்ளிங்கன்னா அடுத்தது வரும். இதேமாதிரி அதே சேம் தான் ஆடு தான் இதுவும். ஓகேங்களா? அதில் போய் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேக் வந்துடுங்க. இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது உங்களுக்கு என்னன்னா, அடுத்தது குரூப்பி குக்கு, குரூம்பி குக்கு, இதை டச் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஆடு உங்களுக்கு இதுமாரி நியூஸ் தான் இருக்கும். நியூஸ் பாருங்கள். மேலே வந்துச்சு பாருங்கள், மேலே ஒன் வின் வந்துச்சு, அதை டச் பண்ணணும்.
டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் கேம் ஓப்பன் ஆகும். இதில் நிறையா கேம் வருது. பொறுமையாக அதேமாதிரி ஆஸ் யூஷுவல் நீங்கள் பொறுமையாக அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கேம் ஒரு தடவை ஓப்பன் பண்ணுங்கள். இதுமாதிரி வந்துன்னா இன்ட்டு டச் பண்ணிவிடுங்க. அடுத்தது அந்த பேஜ் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இன்ட்ராக்ட் நீங்கள் பண்ணணும். இதில் வந்து டச் பண்ணி இது பண்ணி அப்படியே நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணணும். இதான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. அதுதான் கம்பெனி எதிர்பார்க்குறாங்க. அப்படியே நீங்கள் பார்த்துட்டு பேக் வந்துடலாம். ஓகேங்களா? அதேமாதிரி உங்களுக்கு ஆட் எதுவும் வரலன்னா இந்த வியூ ஆல் இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகி ஆட் வரும் எப்பயுமே. அது ஹோம் பேஜில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. இப்போ எப்படி பார்க்குறதுன்னு இதில் நான் சொல்லிட்டேன்னா, அடுத்தது உங்களுக்கு இப்போ டாஸ்க் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். இப்போ டாஸ்க்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாஸ்க்கு ஏதாவது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தா போதும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை இருக்குது பாருங்கள், கரேன் வீடியோ சேனல். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மட்டும்தான் அது சப்ஸ்கிரைப் உள்ளே போய் பண்ணணும். அதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப்னு வருது இல்லையா, சப்ஸ்கிரைப்டுன்னு வரணும். இதில் இருக்கிற வீடியோ தான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏதாவது ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் பார்த்தா போதும். ஒரு தடவை பார்க்கும்போது ஒரு நிமிஷம். ஸோ 3.3லேருந்து ஓடுது.
凯特看似 柔弱，其 实心狠手辣。
அதுலேருந்து ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துட்டு back வந்துடலாம்.
见杰克不肯合作，他拿出手机，上面 是杰克的前妻和他的女儿。
இது ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு போர் அடிச்சுன்னா கீழே சும்மா பிடிச்சிக்கிட்டே அப்படியே டைம் போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஆன உடனே நீங்கள் back வந்துடலாம்.
看到这里，杰克赶 快求情，孩子是他的软肋。可 凯 特却说，如果不配合，不介意 去伤害他们。杰克无 奈 只能做出妥。
இப்போ இது முடிஞ்சு போச்சு, ஒரு டாஸ்க் முடிஞ்சு போச்சு. அது ரெண்டாவது டாஸ்க்கு. அடுத்து சப்ஸ்கிரைபு ஆமி வீடியோன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை டச் பண்ணணும். அடுத்த வீடியோ அதேமாதிரி இதில் ஒரு வீடியோ டச் பண்ணுங்கள்.
ओए छोटी, तूने इन्वेस्टिंग स्टार्ट करी?
இதில் இந்த இதுமாரி வந்து ப்ளைன் ஆடு வரும்.
इन्वेस्टिंग? मेरे पास तेरी तरह लाखों रुपए थोड़ी हैं।
இது ஸ்கிப் பண்ணிவிட்டு
लाखों रुपए ब्रो।
不过 骑 兵团冲 出的 时机稍早了一些，立功心切的骑兵团 长塔维 顿遭到了 司 令官的批评。
அதுக்கப்புறம் அந்த வீடியோ நீங்கள் மெயின் வீடியோ போகணும். டேரெக்டாக வீடியோ ஓட்டுனா அதை பார்த்தா போதும் ஒரு நிமிஷம். அப்படியே பேக் வந்து
经此一战，北美大陆军伤亡。
இப்போ ரெண்டு டாஸ்க் பார்த்தாச்சு. இப்போ மூணாவது டாஸ்க்கு ஃபேஸ்புக்கு. ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா நீங்கள் நல்லா அந்த நியூஸ் அப்படி பொறுமையாக அப்படியே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே spend பண்ணிட்டு
战 国时代。
During the Warring States period, Mencius lost his father when he was young.
அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். சும்மா ஒரு நிமிஷம் மட்டுமே பார்த்துட்டு ஏதாவது லைக் share எதாவது பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணிவிட்டு சும்மா வாட்ஸ்அப் டச் பண்ணி இது friend WhatsApp இருக்கு இல்லையா, touch பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள்.
Selama periode negara-negara berperang, Mencius kehilangan ayahnya saat ia masih muda. Akan lebih mudah baginya untuk menenun kain bagi orang lain.
இல்லைன்னா சும்மா வாட்ச் பண்ணிட்டு போங்க.
100 多年前。
அது பேக் வந்தால் ஃபேஸ்புக் அடுக்க task complete. Facebook task back வந்தால் அப்படியே ஃபுல்லாகவே வெளியே வந்துடும். மறுபடியும் நீங்கள் வந்து ஹோம் பேஜ் இந்த பேஜிலே வந்து பார்க்க வேண்டியதான், மினிமைஸ் பண்ணிட்டு. இப்போ ஃபேஸ்புக் பண்ணியாச்சு. அடுத்தது இன்ஸ்டாகிராம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சின்ன சின்ன வீடியோலாம் இருக்கும். இதை டச் பண்ணி sound வேணால் ஆன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.
A stone placed in different places will have different values.
இதுமாதிரி ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இது பேக் வந்தால் இந்த டாஸ்க்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டு. அடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விசிட் யூடியூப் சிஎன் சேனல் இருக்குது பாருங்கள். அதுமாதிரி இதில் ஒரு நிமிஷம் ஆடு நீங்கள் பார்த்துட்டு back வந்துடுங்க.
She's an African-American girl. She has suffered from
இந்த டாஸ்க்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டு. அடுத்தது அந்த இஎனுக்கு அப்புறம் இன்னொன்று ஐடிஎன் சேனலுக்கு பாருங்கள், அது டச் பண்ணுங்கள். அதுமாதிரி இதை டச் பண்ணி ஒரு நிமிஷம் அந்த வீடியோ பார்த்துட்டு பேக் வந்துடுங்க.
Dulu di tahun 1980-an, sebelum era
இது உங்களுக்கு சும்மா அந்த டீட்டெயில் தான் கிளியராக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ப்ரீஃபாக பார்த்துக்க வேண்டியதான். அப்போ மூணாவது இதுதான் லாஸ்ட்டு சிஎன். இதை டச் பண்ணிங்கன்னா அது ஒரு நிமிஷம் அந்த வீடியோ மறுபடியும் பார்த்துட்டு நீங்கள் இந்த video பார்க்கும்போது ஒரு நிமிஷம் உங்களுக்கு time வரலன்னா இப்படி இப்படி கீழே திருப்பி பாருங்கள்.
在 80年代还没有 手机的时候，很 多人都是 通过写信与 亲友 沟通，我也不例外。
அவ்வளோதான், டைம் வரும், உங்களுக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பேக் வந்துடலாம்.
记得当年通过。
நல்லா தெரிஞ்சுங்க, 36 ஆடு பார்க்கணும். இதுதான் கம்பெனி எதிர்பார்க்குது. உங்களால் வேறு வழியே இல்லைனாக்கா காலையிலே பார்த்துருங்க, ஓகேங்களா? அன்னைக்கு ஒரு நாள் முடியும், எல்லா நாளைக்கும் அப்படி பார்க்கக்கூடாது. இல்லை மதியம் மட்டும்தான் எனக்கு அன்றைக்கி ஒரு நாள் டைம் இருக்குதுன்னா அன்றைக்கி பார்த்துருங்க, மதியம் மட்டுமே பாருங்கள் 36 ஆடு. வேறு வழி இல்லை. 3 வேளையும் பார்க்க முடிஞ்சால் 100% மார்க்கு. இப்போ ஒரு வேளை பார்த்துட்டீங்க, மதியானம் வந்து சேர்த்து 2 வேளைக்கும் பார்த்துட்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு 75% மார்க்கு. இல்லை ஒரே வேலையில் எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25-30 மார்க்காக இருக்கலாம், ஓகேங்களா? அதனால் 36 ஆடை வந்து உங்களுக்கு பிரித்து பார்த்தா நல்லது. இல்லை ஒரே நேரமோ இல்லை 2 வேலையோ பிரித்து பார்த்தாலும் நல்லது. ஆனால் கான்செப்டை மைண்டில் வச்சுங்க, 36 ஆடு பார்க்கணும். இதுதான் இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரிசல்ட் கம்பெனி கொடுக்கணும், அவ்வளோதான் விஷயம், ஓகேங்களா? இதுதான் சார், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா டாஸ்க்கெலாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை இப்போ சண்டே மண்டே இருக்கு இல்லையா, அந்த நாளில் உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு மினிமம் ஒரு 12-13 பாயிண்ட் இப்போ வந்து உங்களுக்கு வரும். இப்போ ஒரு சைட் ஆட் பண்ணியிருக்காங்க, இது வந்து நீங்கள் பார்த்துங்க. அதேமாதிரி இந்த டாஸ்கில் போகும்போது நீங்கள் சைட்டு ஓப்பன் பண்ணும்போது இந்த ஓப்பன் செக்இன் வந்து உங்களுக்கு மார்க் வந்துடும். இந்த சைட் ஓப்பன் பண்ணும்போது வந்துடும். அதனால் நீங்கள் தனியாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஓகேங்களா? இது டாஸ்க் எப்படி பார்க்கணும். இப்போ வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில சைட் ஆட் ஆகும், அதையும் நீங்கள் ஆட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு வேளை வந்து புது ஆட் வரலாம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். இது உங்களுக்கு ப்ரீஃபாக ஒரு விஷயத்தை நான் கிளியராக ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் வந்து அப்பப்போ கேட்டுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பார்த்துக்க வேண்டியதான், ஓகேங்களா? இதுதான் சார் விஷயம். ஓகே சார், பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் வந்து சாதாரண ஃப்ரீ மெம்பரும் ஜாயின் பண்ணி லைஃப் டைம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. எனி ஹெல்ப்பு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நானும் என்னுடைய 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேஸ் வந்து நிறையா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி தான் நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு real advertisement company, real advertise viewer வந்து வச்சு அருமையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து 80 கண்ட்ரியில் வந்து ரன் ஆகுது. சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க. ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்தி சம்பாதிங்க. நிறையா பேர் ரெஃபர் பண்ணுங்கள். ஃப்ரீ மெம்பரை வேர்ல்டு ஃபுல்லாக நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு கான்செப்டை நீங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக உங்கள் டீமை கொண்டு போக முடியும்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஃப்ரீ மெம்பரும் சம்பாதிக்கலாம். ஃப்ரீ மெம்பரு 10 பேரை ஃப்ரீ மெம்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணாலே அவருக்கு மாதம் $400 பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிங்க.
அப்டேட்டடாக இருங்க. இதுதான் டாஸ்க்கு பார்க்குற method sir. Thank you sir, thank you.